ராகி ரொட்டி, அதாவது வந்து குரக்கன் ரொட்டி, இஞ்சி சர்க்கரை தேங்காய் பூ போட்டு செய்திருக்கிறேன். இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, உடம்பு தெம்பாக இருக்கும், ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு. வாங்கோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வணக்கம், இது Ratnam kitchen entertainment and vlog. நான் உங்கள் கரண். இன்றைக்கு ராகி, அதாவது குரக்கன் மா ரொட்டி, அதுக்கு நான் இனிப்பு ரொட்டி செய்ய போகிறேன் ஒரு வித்தியாசமான முறையில். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், ராகி அதாவது குரக்கன் 200 கிராம், அரை முடி தேங்காய், 100 கிராம் சர்க்கரை தூள் தூளாக வெட்டி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் உப்பு ருசிக்காக, பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி நெய், 10 கிராம் இஞ்சி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் செய்தெடுக்கணும். வாங்கோ எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் சுலபமான வேலை. முதல்ல வந்து ராகி மாவை ஒரு பாத்திரத்தில் போடுவோம். போட்டுட்டு இந்த தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் 200 கிராம் மாவுக்கு 100 ஒரு அரை முடி தேங்காய் கொஞ்சம் தாராளமாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு தேங்காயையும் கொஞ்சமாக இந்த உப்பு இருக்குல்ல, உப்பையும் போட்டுட்டு அதை கொஞ்சம் எல்லாம் சேர்கிற மாதிரி இந்த மாதிரி கிளறுவோம். என்ன இப்போ கிளறி போட்டு டேஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கும். இந்த இஞ்சி இருக்குல்ல, இடித்த இஞ்சி, இந்த இடித்த எண்ணெய் நான் குருணி குருணியாக வெட்டி வச்சது, அந்த இஞ்சியும் போட்டுருவோம். போட்டுட்டு இந்த சர்க்கரை இருக்குல்ல, இந்த சர்க்கரையும் போடுவோம். சர்க்கரையும் போட்டு இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்கிற மாதிரி கிளறுவோம். சரியா? கிளறி போட்டு இப்போ இந்த நெய்யும் போடுவோம். சரியா? போட்டு அதெல்லாம் சேர்கிற மாதிரி கிளறணும். கிளறி போட்டு ஒரு கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுட்டு அதையும் கிளறி எடுக்கணும். எல்லாம் செய்து போட்டு காமிக்கிறேன், வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் சேர்கிற மாதிரி பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் சேர்கிற மாதிரி வடிவாக குழைக்கணும். குழைச்சி போட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு குழைச்சி எடுக்கணும். பார்த்து, ஏன்னா குரக்கன் மா, அதாவது வந்து இந்த ராகி மா வந்து தண்ணி வந்து அதிகமாக விடக்கூடாது. அதனால் வந்து ஒரு அளவாக கொஞ்சமாக தான் விடணும். நான் பாருங்க வந்து ஒரு சின்ன கப்பில் நடத்தினான், இந்த சில்வர் கப்பில், அதில் பாதி தான் விட்டு நான். இதுவே போதுமானதாக இருக்கும். இதுவே வந்து வடிவாக குழைச்சி எடுத்து போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பாருங்க, இந்த மாதிரி குழச்சி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் இப்படியே மூடி வச்சிடணும். என்ன சொன்னால் இந்த ராகி மா, அதாவது வந்து குரக்கன் மா வந்து உடைஞ்சு உடைஞ்சு வரும். வடிவாக பிசைஞ்சு போட்டு மூடி வச்சிடணும். நான் நெய் செய்திருக்கிறேன், நெய் போட்டிருக்கிறேன். நீங்கள் நெய் இல்லைன்னு சொன்னால் நல்ல நெய்லையும் செய்யலாம். இப்போ வந்து வடிவாக இன்னும் கொஞ்சம் நான் ஒரு 5 நிமிஷம் அடித்து குழைப்பேன். குழைச்சி போட்டு தான் வைக்க போகிறேன். வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து செய்கிறத காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 நிமிஷம் வடிவாக அடித்து குழைச்சிட்டேன். இப்போ வந்து மூடி விடுவோம். ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு பிறகு செய்கிறத காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை மணித்தியாலம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி எடுப்போம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு லேசாக அப்படியே அமர்த்தி போட்டு வைங்கோ. ஆனால் இது வந்து ராகி, அதாவது வந்து இந்த குரக்கன் மா வந்து உதிரும். அதனால் வந்து பெருசாக ரொட்டி செய்யக்கூடாது, செய்ய இயலாது, செய்யக்கூடாதுன்ற இல்லை, செய்ய இயலாது. சின்னதாக அளவாக தட்டி செய்யக்குள்ள வந்து ஓரளவு உடையாமல் அப்படியே எடுக்கலாம். நான் இதை வந்து உங்களுக்கு வந்து 2 விதமாக உங்களுக்கு செய்து காமிக்க போகிறேன். சுலபமாக அப்படி செய்யலாம்னு சொல்லி அதையும் பார்க்கலாம் வாங்கோ. நான் சட்டி வந்துட்டு வந்து சட்டி கொஞ்சம் சூடற விட்டுட்டு அப்புறம் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விட்டுட்டு சட்டியிலேயே இந்த மாதிரி வச்சு மெது மெதுவாக தட்டி எடுக்கணும். சைட்டில் வந்து வெடிக்கும், ராகி தானே அந்த குரக்கன் மான்றதுனால வெடிக்கும். ஆனால் மெது மெதுவாக அந்த மாதிரி இப்போ சூட்டில் இப்படி திருப்பேக்கில் வந்து இந்த மாதிரி எடுக்கலாம். சுற்றி சுற்றி மெது மெதுவாக தட்டி எடுக்கலாம். இது ஒரு முறை. இந்த முறையிலையும் செய்யலாம். நல்லா அப்படியே மிதமான சூட்டில் வந்து கருகாமல் உள்ளே அப்படியே வெந்து வரும். இப்போ வந்து லேசாக அப்படியே இந்த அமர்த்தி போட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் இப்போ வந்து ரொட்டியை திருப்புவோம். நான் ஒரு மிதமான சூட்டில் வந்து 2 நிமிஷம் வேக விட்டு நான் 2 நிமிஷம், ஒரு பக்கம் 2 நிமிஷம், ஒரு பக்கம் 1 நிமிஷம் வெந்தால் சரியாக வரும். இந்த சர்க்கரையெல்லாம் ஊறி அருமையாக இருக்கும். இது ரெண்டாவது முறை. ரெண்டாவது முறை என்னதுன்னா ஒரு பொலித்தீன் எடுத்துகிட்டு அதில் வச்சுட்டு இந்த பொலித்தீனை இப்படி மூடிட்டு இப்படி செய்யக்கில் வந்து இப்போ அமர்த்தி எடுக்கலாம். இந்த மாதிரி அமர்த்திக்கில் வந்து ஒட்டாது. அப்புறம் நீங்கள் கையில் எடுத்து போடைக்கே வந்து சுலபமாக இருக்கும். இந்த முறை வந்து மற்ற முறையை விட இந்த முறையில் செய்யக்கில் வந்து உங்களுக்கு இன்னும் இலகுவாக இருக்குன்னு செய்கிறதுக்கு. பாருங்கள் இப்படி வரும். இப்போ வந்து கையில் எடுக்கிறதுக்கும் சுலபமாக இருக்கும். கையில் எடுத்துகிட்டு சட்டியில் போட்டு செய்யக்கில் வந்து அருமையாக வரும். இந்த மாதிரி நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரிய சட்டி இருந்ததுனால மூண்டு மூண்டாக போட்டு எடுக்கணும்.
ரொட்டியை இந்த மாதிரி மொறு மொறுப்பாக எடுக்கணும். பாருங்க, சர்க்கரை எப்படி உருவி வருதுன்னு பாருங்க. அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். செய்து பார்க்கணும், நீங்கள் செய்து பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி. என்ன சொன்னால் இந்த மொறுமொறுப்பு அதே மாதிரி இந்த ராக்கி, அதாவது குரக்கன் ரொட்டி வந்து இந்த மாதிரி இஞ்சி தேங்காய் பூ சர்க்கரை எல்லாம் சேரைகளை வந்து அதோட ருசி வேறு மாதிரி. சரியா? இந்த மாதிரி செய்து பாருங்கோ. வாங்க, எல்லாம் செய்து போட்டு காட்டுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலையில் இந்த மாதிரி உடம்புக்கு ஆரோக்கியமான ராகி, அதாவது குரக்கன் ரொட்டி, இஞ்சி, தேங்காய்ப்பூ எல்லாம் சர்க்கரையெல்லாம் போட்டு செய்தது. இந்த மாதிரி ரெண்டு காஃபி கஃபே அதையும் வச்சு அப்படியே சாப்பிடக்குள்ள வந்து எவ்வளோ தெம்பாக இருக்கும். செய்து பாருங்கள் ஒரு தடவை, உங்களுக்கு தெரியும் அதோட ருசி. தொடர்ந்து பாருங்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டி, அதாவது வந்து ராகியில் வந்து குரக்கன் ரொட்டி, சர்க்கரையும் தேங்காயும் நெய்யும் போட்டது, இஞ்சி போட்டிருக்கு. எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். மிதமான சூட்டில் வந்து அப்படியே மொறு மொறுண்டு எடுக்கணும். சத்து நிறைஞ்சது, இனிப்பு, இஞ்சி, அப்படி அது சாப்பிட சாப்பிட அதோட டேஸ்ட் வந்து அப்படி தனியாக வருது. ஒவ்வொரு டேஸ்ட்டும் வந்து ருசியும் தனித்தனியாக தெரியுது. அவ்வளோ அது அருமையாக வந்துருக்கு உண்மையிலே. ரொட்டி நல்லா மொறு மொரண்டு, இந்த சர்க்கரை உருகி எப்படி இருக்கு பாருங்க. இப்படி செய்து பாருங்க, உண்மையிலேயே உடம்புக்கு சத்தானது. பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள், எல்லாரும் சாப்பிடலாம். அவ்வளோ சத்தான ஒரு ராகி, அதாவது வந்து குரக்கன்மா. செய்து பாருங்க, கண்டிப்பாக செய்து பார்க்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய். ரொட்டி அப்படி வந்திருக்கு, வேறு மாதிரி.